அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்ட ஆனந்தமடைவோம், முருகன் அருள் பெறுவோம். கிருத்திகை திருநாளுக்கான பாடல் அனைவரும் கேட்டு ஆனந்தமடைவோம். நன்றி, வணக்கம். அத்தருடன் பன்னீர் ஜவ்வாது மணக்கும் ஆறு முகத்தனே உன்மீது. அத்தருடன் பன்னீர் ஜவ்வாது மணக்கும் ஆறு முகத்தனே உன்மீது. சித்தம் நிறையும் பித்தம் மறையும் சிங்காரா உன் பேர் சொல்லும் போது. சித்தம் நிறையும் பித்தம் மறையும் சிங்காரா உன் பேர் சொல்லும் போது. சிங்காரா உன் பேர் சொல்லும் போது. அத்தருடன் பன்னீர் ஜவ்வாது மணக்கும் ஆறு முகத்தனே உன்மீது. ரத்தின மகுடம் தலையிலே ரட்சகாணி வீற்றுள்ளாய் மலையிலே. ரத்தின மகுடம் தலையிலே ரட்சகாணி வீற்றுள்ளாய் மலையிலே. உத்தமனே உனை நாங்கள் தரிசித்த மறுநொடியே உயர்வு கிட்டும் எங்கள் நிலையிலே. உத்தமனே உனை நாங்கள் தரிசித்த மறுநொடியே உயர்வு கிட்டும் எங்கள் நிலையிலே. அத்தருடன் பன்னீர் ஜவ்வாது மணக்கும் ஆறு முகத்தனே உன்மீது. வித்தகனே எங்கள் வினைதீரு கார்த்திகை விரதம் மேற்கொண்டோம் எமை கண்பாரு. வித்தகனே எங்கள் விரைந்தீரு கார்த்திகை விரதம் மேற்கொண்டோம் எமை கண்பாரு. முத்துக்குமராணி அருள் சேரு, முத்துக்குமராணி அருள் சேரு, எம்மை முதலிடம் பெற வைக்கும் திருநீரு. எம்மை முதலிடம் பெற வைக்கும் திருநீரு. அத்தருடன் பன்னீர் ஜவ்வாது மணக்கும் மாறு முகத்தனே உன்மீது. சித்தம் நீரையும் பித்தம் மறையும் சிங்காரா உன் பேர் சொல்லும் போது. சிங்காரா உன் பேர் சொல்லும் போது. நன்றி, வணக்கம்.